ரெடியான்ட்டு.
என்ன ஃப்ரண்ட் கேமரா விட்டுருக்காங்க.
அப்போ.
வணக்கம் நண்பர்களே, நாங்கள் வந்து எங்களோட மாடுகளுக்கு விவசாயத்துக்கு இங்கே உரம் இது போட்டிருக்கோம், நாற்று போட்டிருக்கோம். அதை பார்க்கறதுக்காண்டே 3 பேர் வந்து பைக்கில் வந்தோம்.
இங்கே தான் இருக்குது காடு பக்கத்தில்.
சரி, நம்ம காடு பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம வந்து எப்பயுமே இந்த கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி பயன்படுத்துகிறது அந்த ஊரணி. அந்த ஊரணிக்கு வந்து இன்றைக்கி போய் பார்த்துட்டு வருவோம். வந்து 6 மாதம் ஆச்சு, போய் பார்ப்போம்னு சொல்லி வந்து ஏத்தமாக வந்தோம். இன்றைக்கி நம்ம ஊரணியை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இதே ஊரணி இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் இதிலே முக்கில் பண்ண பிடிச்சிருக்கோம், இதிலே விளாண்டுருக்கோம், தண்ணி இல்லை, நல்லா விளாடுவோம்.
அங்கனக்குள்ளெல்லாம் விளாடுவோம். அந்த அந்த மரத்துக்கிட்ட போகிறதுக்கெல்லாம் பயப்படுவோம், பாம்பு இருக்குன்னு சொல்லுவாங்க.
இந்த நீங்கள் இந்த மரம் சைட்டாக தெரியுது பார்த்தீங்களா, ஒரு மரம், அந்த மரத்துக்கு போய் பயப்படுவோம்.
புளி மரம், சாமி இருக்குது, பேய் இருக்குது,
ஆனால் இப்போ வந்து அதை க்ளீன் பண்ணி சூப்பராக க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் நம்ம அடுத்து இது வந்து இன்னும் தண்ணி நிறைய வரும், நல்லா விளாட்றான்னு சொல்லி தான் நமக்காண்டி செதுக்கிட்டு இருக்காங்க.
பயங்கரமாக இருக்குது.
மீதியை பாண்டி பேசுவார்.
உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, மொதல் சின்னதாக இருந்துச்சு, இப்போ ஜேசிபி வச்சு தூர் வாருனா நிறைய தண்ணி இருக்கும். ஒரு மாதத்துல முடிகிற தண்ணி இன்னும் 2 வருஷத்துக்கு இருக்கும். எங்களுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். அந்த இடத்துலலாம் நாங்கள் பிரியாணி கிண்டி சாப்பிட்டு அப்படியே இங்கனே சுற்றிட்டு இருப்போம். ஆடு மாடுக்கு தண்ணி ரொம்ப பஞ்சமாக இருந்துச்சு.
முக்கியமாக
இந்த ஊர்னி தோண்டிட்டாங்கன்னா உண்மையிலே பஞ்சம் நிறைய தண்ணி தேங்குனாலே நிறைய எங்களுக்கு இருக்கும். வாழ்வாதாரத்தில் உச்சத்தில் இருக்கும்.
வேட்டைக்கு வந்து லிஸ்ட் எடுக்கிற ஒரே இடம் அந்த ஊரணி தான் எங்களுக்கு.
ஓகே, நன்றி.
ரொம்ப பெருமையாக இருக்குங்க.
ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு. இப்படிக்கு கரிசக்குளம், அயன் கரிசல் குளம்.
ஓகே நண்பர்களே.